இன்றைக்கி நாம் வெறும் அஞ்சே பொருளை வச்சு நல்ல சாஃப்டாக ரொம்பவே ஜூஸியான Basbousa எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி. எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இதை செய்கிறதுக்கு முன்னாடி ஒரு கடாயை எடுத்து அடுப்பில் வச்சுட்டு உள்ள ஸ்டாண்டையும் வச்சுட்டு மூடிட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் ஃப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் அரை கப்பு சீனி கூட 5 ஏலக்காயும் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வச்சுக்கோங்க. இப்போது ஒரு விரிஞ்ச பாத்திரத்தில் ஒரு முட்டையை அடித்து சேர்த்துக்கோங்க. முட்டை வந்து ஃப்ரிட்ஜில் இருந்துச்சுன்னா அதை டேரெக்டாக எடுத்து யூஸ் பண்ணக்கூடாது. ரூம் டெம்பரேச்சர் வர வரைக்கும் அதை வெளியில் வச்சுட்டு அதுக்கப்புறமா அடித்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல சீனியும் ஏலக்காயும் அதையும் சேர்த்துட்டு இந்த சீனி நல்லா கரையிற வரைக்கும் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், சீனி நல்லா கரைஞ்சிட்டு கலரும் நல்லா சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இப்போ இது கூட அரை கப்பு ரவை சேர்த்துக்கோங்க. அரை கப்பு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் சோடா உப்பு சேர்த்துக்கோங்க. பிஞ்சளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே அரை கப்பு டெசிகேட்டட் கோகோனட் சேர்த்துக்கோங்க. டெசிகேட்டட் கோகோனட் இல்லாதவங்க அரை கப்பு தேங்காவை லைட்டாக ஈரப்பதம் போகிற வரைக்கும் வறுத்துட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. இப்போ சீனி அரைச்ச மிக்சி ஜாரில் அரை கப்பு ரிஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. கூடவே அரை கப்பு தயிரையும் சேர்த்துட்டு நல்லா பிளெண்ட் பண்ணிக்கோங்க. இப்போ அரைச்சிட்டு வந்ததை நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கிறது கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓவராக மிக்ஸ் பண்ணிடக்கூடாது, ஜென்டிலாக மெதுவாக இது மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த பேட்டர் வந்து இந்த மாதிரி கெட்டியாக இருக்கணும், ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது. பாருங்கள், இதுதான் பக்குவம். ஒருவேளை ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா காய்ச்சி ஆற வச்ச பால் 2 ஸ்பூன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது ஒரு கேக் டின் இல்லைன்னா இது மாதிரி ஒரு விரிஞ்ச பாத்திரம் இருக்குன்னா அதில் கொஞ்சமாக நெய் இல்லைன்னா எண்ணெயை ஊற்றிட்டு நல்லா தடவி எடுத்துட்டு உள்ள ஒரு பட்டர் ஷீட்டையும் வச்சுக்கோங்க. இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல கேக் மாவு, அதை இப்போ ஊற்றிடலாம். பாருங்கள், மாவோட பக்குவம் இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்கணும். இப்போ மாவை ஊற்றிட்டு லைட்டாக டேப் பண்ணிக்கோங்க. இப்போ ஏற்கனவே நம்ம ஃப்ரீ ஹீட் பண்ணியிருக்கோம்ல கடாய், அதுக்குள்ளே வச்சுட்டு மூடி போட்டுட்டு ஒரு 30லேருந்து 35 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கோங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் தீயோட அளவை பொறுத்து கேக் வந்து வேகிற டைம் வந்து மாறுபடும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வேக வச்சுக்கோங்க. இப்போ அது கிட்டத்தட்ட வெந்து வரக்கூடிய ஸ்டேஜில் அரை கப்பு சீனி கூட ஒரு கப்பு தண்ணி சேர்த்துட்டு சீனி முழுமையாக கரையிற வரைக்கும் கலந்து விட்டு இதை கொதிக்க வச்சுட்டு சீனி நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமா 5லேருந்து 8 நிமிஷம் இதை கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலெல்லாம் ஆச்சு. லைட்டாக இப்போ விரலில் தொட்டு பார்த்தீங்கன்னா லைட்டாக பிசு பிசுன்னு இருக்கணும். இந்த ஸ்டேஜ் வந்ததும் இது கூட கொஞ்சமாக லெமன் ட்ராப்ஸ் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மூடி போட்டுட்டு இதை ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க.
இப்போ கிட்டத்தட்ட ஒரு 40 நிமிஷம் ஆகியிருக்கு. நம்ம வேக வச்ச கேக்கும் அழகாக வெந்திருக்கு. ஒரு கத்தி வச்சு குத்தி பாருங்கள். கத்தியில் ஒட்டாமல் வந்ததுக்கு அப்புறமா இதை வெளியில் எடுத்துருங்க. வெளியில் எடுத்து இந்த கேக் வந்து நல்லா சூடாக இருக்கும்போதே ஓரங்களை லைட்டாக எடுத்து விட்டுட்டு ஒரு பிளேட்டில் கமத்திடுங்க. நம்ம பட்டர் ஷீட் வச்சுருக்கிறதுனால இது ரொம்ப ரொம்ப ஈஸியாக வந்துடும். இப்போ இதை மறுபடியும் கமத்தி வச்சு அந்த கேக் டின்னுக்குள்ளேயே அரேஞ்ச் பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு ஒரு கத்தியால் உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. நான் ட்ரையாங்கிள் ஷேப்பில் தான் கட் பண்ணிக்கிறேன். அப்படி இல்லைன்னா ஒரு ஃபோர்க்கு வச்சு அங்கங்கேயா குத்திக்கோங்க. இப்போது நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல சீனி பாகு, அதை வந்துட்டு இந்த கேக்கில் எல்லா இடத்துலையுமே படுற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த சீனி பாகும் நல்லா சூடாக இருக்கணும், கேக்குமே நல்லா சூடாக இருக்கணும். கேக் ஆறுறதுக்கு முன்னாடியே இதை ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு 1 மணி நேரம் இதை அப்படியே விட்டுடுங்க. இப்போது கொஞ்சமாக பிஸ்தாவை வந்து க்ரீட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்துட்டு மேலே இந்த மாதிரி தூவிக்கிறேன். இது மாதிரி நம்ம தூவும்போது பார்க்குறதுக்கு கொஞ்சம் அழகாக இருக்கும். அதுக்காக தான் நீங்கள் உங்ககிட்ட இருக்கிற நட்ஸை வச்சு உங்களுக்கு விருப்பமான மாதிரி நீங்கள் இதை டெக்கரேட் பண்ணிக்கோங்க. இப்போது 1 மணி நேரம் இதை அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சர்வ் பண்ணுங்கள். இந்த 1 மணி நேரத்துலேயே அந்த சீனி பாகு எல்லாத்தையுமே இந்த கேக் வந்து நல்லா உறிஞ்சிட்டு கேக் வந்து நல்லா சாஃப்டாக நல்லா ஜூஸியாக இருக்கும். உங்களுக்கு சீனி பாகு பத்தலை, ரொம்ப ஜூஸியாக வேணும் அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ராவாக கொஞ்சமாக சீனி பாகு ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் ஊற்றிக்கலாம். இதை வெளியில் எடுக்கிறதுக்கு முன்னாடி கத்தியால் அதே இடத்துல ஒரு வாட்டி கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு தோசை கரண்டியால் நல்லா மெதுவாக எடுத்துக்கோங்க, உடஞ்சிடாமல் எடுத்துக்கோங்க. பாருங்கள், அழகாக வெளியில் எடுத்தாச்சு. பார்க்குறதுக்கே இப்போவே உடனே சாப்பிடணும் போல் இருக்குது. இது அந்தளவுக்கு நல்லா சாஃப்டாக ரொம்பவே ஜூஸியாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இது வாயில் வச்சதுமே கரைஞ்சிடும். அந்தளவுக்கு இது நல்லா ஜூஸியாக இருக்கும். நான் சொன்னது போல் அப்படியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த Basbousa உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.